வந்துருவாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மிஅராஜுக்கு போறாங்க. மிஅராஜுக்கு போயிட்டு சொர்க்கத்தை பாக்குறாங்க, நரகத்தை பாக்குறாங்க. நரகத்துல வந்து அதிகமாக பெண் கூட்டத்தார்கள் இருக்கிறாங்க. ஒரு பெண் கூட்டத்தார்கள் எப்படி வேதனை செய்யப்படுறாங்கன்னு சொன்னால், என் பாச உங்களுக்கு விளங்குதோ தெரியாது, நான் சும்மா என்ன கொழும்பு பேச்சுல சொல்றேன். ஒரு பெண் கூட்டத்தார்கள் அரைச்சி தொங்க போட போடுற மாதிரி தலை கீழாக தொங்க விடப்பட்டு அவளுக்கு கீழால நெருப்பு பத்தி கொண்டிருக்கு. அந்த நெருப்புடைய சூடு அவளுடைய தலையில பட்டு பட்டு அவளோட மூளை உருகி வடியுது. இப்ப ரசூல்லாவும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இந்த காட்சியை பாக்குறாங்க. ரசூல்லாக்கு கவலையா போச்சு, என்ன உம்மத்தோட அவங்க இறக்கமே, யா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம், இந்த பெண் என்ன தவறு செஞ்சா, பாக்குறதுக்கே மனசே கஷ்டமா இருக்கே. நபி அவங்கள்ட்ட ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் யா ரசூலல்லாஹ், இவ உலகத்துல வாழத்துல பெரிய பெருசா ஒரு தவறு செய்யல, நீங்க பெண்கள் கணக்கெடுக்க கணக்கெடுக்காத ஒரு பாவம், இந்த பெண் தன்னுடைய முடிய தன்னுடைய கூந்தல் அந்நிய ஆண்களுக்கு காட்டினான். அந்நிய ஆண்களுக்கு முடிய காட்டியதன் காரணத்தாலே மூளை உருகி வடிது என்று சொன்னா, இன்னைக்கு டிக்டாக்ல பேஸ்புக்ல அதனால் டீப்பா பேசுறதுக்கு விரும்பல. கண்ணியமான தாய்மார்களே, சகோதரிகளே, இதை பார்க்கிற நடக்கிற கூத்துவல் மாப்பிள்ளை பொண்டாட்டி சேர்ந்து கொண்டு அல்லாஹ் பாதுகாக்கணும். வெட்கம் இல்லாத ஒரு மோசமான சமுதாயம். நரகத்தை பத்தி ஒரு அச்சம் இல்ல, நரகத்தை பத்தி ஒரு பயம் இல்ல. ஒரு காலத்துல இந்த மவள்ட கல்யாணத்தை கல்யாணத்துடைய போட்டோவை நான் ஒரு ஆல்பம்ல பார்த்தேன். இன்னைக்கு மவள்ட கல்யாணத்துடைய போட்டோவை எல்லா பேஸ்புக் பேஜ்லயும் இருக்கு. அல்லாஹ் பாதுகாக்கும். இந்த பெண்ணுடைய நிலைமை என்ன, இதைத்தான் நாங்க ஒவ்வொருத்தரும் யோசிக்கணும். முடிக்கே அந்த நிலைமைன்னு சொன்னா, அதே மாதிரி பெண் வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடி, இதுவும் ஷரியத் சொல்ல நபி அவங்க அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், பெண்கள் நடக்கக்கூடிய நேரத்துல அந்த செருப்பு சத்தம் சத்தம் அந்த கொலுசு சத்தம், இது கூட அந்நிய ஆண்களுக்கு மறைக்கப்படணுமா? இது கூட ஜீனா, இது கூட அவுரத். ஒரு பெண்ணுடைய காது ஒரு அந்நிய ஆண்ட காதுல கேட்க கூடாதாம். அதே மாதிரி ஒரு பெண்ணுடைய அடி, ஒரு பெண்ணுடைய முடி, இதுல அல்லாஹ் பரக்கத்தையும் வச்சிருக்கிறான், பெண்ணுடைய முசீபத்தை அல்லாஹ் வச்சிருக்கிறான். நாங்க எந்த கூட்டம் என்றதை நாங்க ஒவ்வொருத்தரும் சிந்திச்சு பார்ப்போம். அன்பான தாய்மார்களே, சகோதரர்களே, இப்படி பல விஷயங்கள் இருக்கி. அதே மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சிராத்தல் முஸ்தகீம் பாலத்துல கடக்கக்கூடிய நேரத்துல மூணு பெண் கூட்டத்தார்கள் கால் தவறி கீழே விழுவாங்க, நரகத்துல விழுந்துருவாங்களாம். அந்த மூணு பெண் கூட்டத்தார்களை நான் இப்ப சொன்னதும் உண்டு, தபர்ருஜாத், அதாவது அரை நிர்வாணமாக இருக்கக்கூடிய, அதாவது ஒழுக்கம் இல்லாத முறையில ஆடை அணிஞ்ச பெண்கள், இவன் ஒரு கூட்டம். ரெண்டாவது சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, கணவனோட ஒன்று கொண்டு வாய் அடிச்ச பெண். கணவன் பேச்சுக்கு அவக்கு பேசுறத, கணவன் சத்தத்தை விட அவட சத்தம் உயருது. உலமாக்கள் எழுதுறாங்க வந்து இந்த வறுமையுடைய விஷயத்துல கிதாப்ல கொண்டு வந்திருக்கிறாங்க, எந்த வீட்டுல கணவன் சத்தத்தை விட மனைவிட சத்தம் உயருமோ அந்த வீட்டுக்கால வறுமையிட வாசல திறந்து கொடுத்துருவாங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும்.
இப்படியாப்பட்ட பெண்கள் கியாமத்துடைய நாளையில ஸிராத் பாலத்தை கடக்கக்கூடிய நேரத்துல தவறி தவறி விழுவாங்களாம். அப்ப நாங்க ஒவ்வொருத்தரும் யோசிக்கணும், என் கணவனோட நான் எப்படி நடந்து கொள்றேன். மூணாவது சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், கோல் சொல்லக்கூடிய பெண்கள். அதிகமா கோல் சொல்றது, ஊர்பலாய் கழுவுறது, அவட ஊர்பலாய் இவட ஊர்பலாய். பெண் கூட்டத்தார்கள் சேர்ந்தாலே மூணு பேர் சேர்ந்தா நாலாவது ஒருத்தர் ஊர்பலாய கழுவுறாங்க. எங்களோட வாய் பாதுகாக்கப்பட வேண்டும். யாரை பத்தி புறம் பேசுறது இல்ல, யாரை பத்தி கோல் சொல்றது இல்ல. இந்த தன்மைகள் எங்களோட வாழ்க்கையில இருக்கா இருந்தால் இந்த பயானோட நாங்க ஒவ்வொருத்தரும் தௌபா செஞ்சு கொள்வோம். தௌபா செஞ்சு ஒரு சிறந்த பெண்ணாக, நல்லொழுக்கம் உள்ள பெண்ணாக நாங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தரும் மாறுவோம். குர்ஆன்ல கூட அல்லாஹ் சொல்றா, யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்தி வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். ஈமான் கொண்ட மக்களே, ஆண்களுக்கும் சொல்றான் பெண்களுக்கும் அல்லாஹ் சொல்றான், நீங்க உண்மையான முறையில அல்லாஹ் அஞ்சுங்க, அல்லாஹ் பயப்படுங்க. வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன், நீங்க முஸ்லிமா தவிர நீங்கள் மௌத்தாகி விட வேண்டாம் என்று சொல்லி அல்லாஹ் தஆலா எங்கள்கிட்ட வேண்டிக் கொள்றான். அந்த